வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நூற்றி முப்பத்தி ஏழு, உலக ஆட்சி ஏற்படும் காலம். ஆண்டு ஐம்பதுக்குள்ளே உலகோர் இந்த ஆட்சி முறையை நன்றென்று ஏற்றுக்கொள்வார். மீண்டும் ஒரு நூற்றாண்டின் முடிவுக்குள்ளே மேலோங்கி உலகெங்கும் அமுலாய் நிற்கும். நீண்டு விடுகிறதே நாள் அதிகம் என்று நினைந்து ஆதரவாளர் சோர்வு கொள்வார். வேண்டுமென்று நான் விரும்பி கணிக்கவில்லை, விரிந்து நின்று ஆய்ந்து கண்ட முடிவு ஈது. இந்த அற்புதமான உலக சமாதான திட்டத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கே ஐம்பது ஆண்டுகள் ஆகும். இதை அருட்தந்தை எழுதிய இந்த புத்தகம் முதல் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. எனவே ஐம்பது ஆண்டுகள் ஆகும் என்றால் இரண்டாயிரத்தி ஏழு. அதன் பிறகு என்ன சொல்றார் அருட்தந்தை? மீண்டும் ஒரு நூற்றாண்டு ஏற்றுக்கொண்ட பிறகு இது செயலுக்கு வருவதற்கு இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் தேவைப்படும். அப்படியானால் இரண்டாயிரத்தி நூற்றி ஏழு வரை நாள் இருக்கிறது. இப்போ நமக்கு இதை கேட்டால் மனசு ரொம்ப சோர்ந்து போகும். என்ன அவ்வளோ காலம் ஆகுமா, ஏன் இவ்வளவு காலம் எடுக்க வேண்டும் என்று நாம் உணர்ச்சி வசப்படுவதால் ஒரு பயனும் இல்லை. ஏனெனில் அருட்தந்தை சொல்கிறார், உணர்ச்சி வசப்படுகிற அந்த நிலையை தாண்டி அறிவினுடைய ஒரு அகண்டாகார நிலையில் நின்று நான் ஆராய்ந்து சொல்லுகின்ற திட்டம் இந்த நூற்றி ஐம்பது ஆண்டுகள் என்பது. எனவே யாரும் மனம் சோர்ந்து போக வேண்டாம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். எனவே இன்னும் ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகும். ஆனால் இதை எப்படி வேகமாக கொண்டு வருவது என்பதற்கும் அருட்தந்தை திட்டம் சொல்லிக் கொடுக்கிறார் பாருங்க. முதல்ல இதை அரசியல் கட்சிகள் தங்களுடைய தேர்தல் திட்டமாக அறிவிக்க முன் வர வேண்டும். அப்படி அரசியல் கட்சிகள் இதை பிரச்சாரம் செய்யும் பொழுதுதான் மக்கள்கிட்ட இது வேகமாக சென்று பரவும்.
நாம் என்னதான் ஆன்மீகத் துறையில் மக்களின் நினைவை திருப்ப இடைவிடாது முயற்சித்தாலும் பல வருடங்கள் ஆகும். அதேபோல் இதை அனைத்து நாடுகளும், உலகம் முழுவதும் உள்ள நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டி இருப்பதால் நீண்ட காலம் தேவைப்படும். அது மட்டுமன்று, இந்த திட்டத்தை ஆரம்பித்த பிறகும் அன்று வரை பிறந்து வாழும் மக்கள் பெரும்பாலோர் உலகை விட்டு மறைந்த பின்னரே இந்த திட்டம் பூரணமாக மிளிரும். ஏனெனில் இளைஞர்களுக்கு இந்த புரட்சிகரமான திட்டத்தை ஏற்றுக்கொள்வது சுலபம், வயது முதிர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். எனவே எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.